எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நிற்கதியற்றவனாய் நான் நின்றபோது, வேலை இல்லாமல் இனி என்ன செய்ய போகிறோம் என்று சொல்லி கலங்கி நின்றபோது தேவன் கொடுத்த பாடல் தான் இந்த பாடல். என்னை அதிகமாய் இந்த பாடல் தேற்றினது. அதுபோல உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் நிற்கதியற்றவர்களாய் நிற்கும்போது இந்த பாடல் உங்களையும் தேற்றும். தேவன் தாமே இந்த பாடல் மூலமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். என்னை நடத்தும் என் இயேசு இருக்க நான் ஏன் கலங்கிடணும்? என்னை நடத்தும் என் கர்த்தர் இருக்க நான் ஏன் பயந்திடணும்? என்னை நடத்தும் என் இயேசு இருக்க நான் ஏன் கலங்கிடணும்? என்னை நடத்தும் என் கர்த்தர் இருக்க நான் ஏன் பயந்திடணும்? இயேசு என் இயேசு என்னை நடத்திடுவார். இயேசு என் இயேசு என்னை அணைத்திடுவார். இயேசு என் இயேசு என்னை நடத்திடுவார். இயேசு என் இயேசு என்னை அணைத்திடுவார். என்னை நடத்தும் என் இயேசு இருக்க நான் ஏன் கலங்கிடணும்? என்னை நடத்தும் என் கர்த்தர் இருக்க நான் ஏன் பயந்திடணும்? என்னை நடத்தும் என் இயேசு இருக்க நான் ஏன் கலங்கிடணும்? என்னை நடத்தும் என் கர்த்தர் இருக்க நான் ஏன் பயந்திடணும்? அவர் உன்னதர், உயர்ந்தவர், உலகை படைத்தவர், பெரியவர், சிறந்தவர், என்னை நடத்துபவர். அவர் உன்னதர், உயர்ந்தவர், உலகை படைத்தவர், பெரியவர், சிறந்தவர், என்னை நடத்துபவர். என்னை நடத்தும் என் இயேசு இருக்க நான் ஏன் கலங்கிடணும்? என்னை நடத்தும் என் கர்த்தர் இருக்க நான் ஏன் பயந்திடணும்? என்னை நடத்தும் என் இயேசு இருக்க நான் ஏன் கலங்கிடணும்? என்னை நடத்தும் என் கர்த்தர் இருக்க நான் ஏன் பயந்திடணும்? அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். என் வாழ்வில் சகலமும் செய்ய வல்லவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். என் வாழ்வில் சகலமும் செய்ய வல்லவர். என்னை நடத்தும் என் இயேசு இருக்க நான் ஏன் கலங்கிடணும்? என்னை நடத்தும் என் கர்த்தர் இருக்க நான் ஏன் பயந்திடணும்? என்னை நடத்தும் என் இயேசு இருக்க நான் ஏன் கலங்கிடணும்? என்னை நடத்தும் என் கர்த்தர் இருக்க நான் ஏன் பயந்திடணும்? அவர் இருந்தவர், இருப்பவர், மீண்டும் வருபவர். என்னையும் அவரோடு அழைத்து செல்பவர். அவர் இருந்தவர், இருப்பவர், மீண்டும் வருபவர். என்னையும் அவரோடு அழைத்து செல்பவர். என்னை நடத்தும் என் இயேசு இருக்க நான் ஏன் கலங்கிடணும்? என்னை நடத்தும் என் கர்த்தர் இருக்க நான் ஏன் பயந்திடணும்? என்னை நடத்தும் என் இயேசு இருக்க நான் ஏன் கலங்கிடணும்? என்னை நடத்தும் என் கர்த்தர் இருக்க நான் ஏன் பயந்திடணும்? இயேசு என் இயேசு என்னை நடத்திடுவார். இயேசு என் இயேசு என்னை அணைத்திடுவார். இயேசு என் இயேசு என்னை நடத்திடுவார். இயேசு என் இயேசு என்னை அணைத்திடுவார். என்னை நடத்தும் என் இயேசு இருக்க நான் ஏன் கலங்கிடணும்? என்னை நடத்தும் என் கர்த்தர் இருக்க நான் ஏன் பயந்திடணும்? என்னை நடத்தும் என் இயேசு இருக்க நான் ஏன் கலங்கிடணும்? என்னை நடத்தும் என் கர்த்தர் இருக்க நான் ஏன் பயந்திடணும்?